விட மாட்டாங்க. அது எனக்கு கஷ்டம். மானிட்டேஷன் ஆன சேனல் சம்பாதிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கையில என் லைவை க்ளோஸ் பண்ணி சேனலை க்ளோஸ் பண்ணிடாதீங்க. அந்த ஆளு எங்கெங்க போறாரோ போங்க, பின்னாடியே போங்க, லைஃப்ல வராதீங்க. என்ன ஓ, எதுக்கு ஓ, சம்பந்தமே என்ன பேசிக்கிட்டு இருந்தது, என்ன பேசிக்கிட்டு இருந்ததுக்கு ஓ? அவன் கர்நாடகாவுக்கே அனுப்புறேன் சிஸ்டர். அவர் ஏற்கனவே கர்நாடகத்துல தானே இருக்கிறாரு. என்னமோ நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி அவரை விரட்டுறேன்னு சொல்றீங்க நீங்க, அதான் எனக்கு புரியல. நிசோ ப்ளீஸ் welcome வாங்க நிசோ. இனிய காலை வணக்கம், மதிய வணக்கம், ஹாப்பி சண்டே. எப்படி இருக்கீங்க? Thank you Nisho. Like okay, love யூமா. சரண்யா அக்கா எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கேன் சரண்யா, நீ எப்படி இருக்கிற? ஏ டுகெதர் லைவ் போட்டிருக்கேப்பா, சேனல் வச்சிருக்கவங்க மட்டும் மேல வரணும் வாங்க. நான் லைவ் போட்டாச்சு. Thank you and love யூமா. ஏ சமையல் முடிச்சியா? என்ன சமைச்ச? தமிழ்நாடு பக்கம் தான் சுத்திட்டு இருக்கு. அதான் எதுக்கு உங்களுக்கு அவர் மேல எதுக்கு இவ்வளவு ஒரு விரோதம்? எனக்கு புரியல, எதுக்கு அவரை இப்படி டார்ச்சர் பண்றீங்க? அவர் என்ன பண்ணாரு? விருப்பம்னா சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிடுவோம்ல. ரொம்ப டேஞ்சர் பர்சன். அதான் அக்கா என்னோட அறிவுக்கு வாங்க அக்கா, ஒரு நாளைக்கு இன்று 8 மணிக்கு வாங்க லைவ்க்கா. இன்னைக்கே எனக்கு நான் இப்ப லைவுக்கு வந்தேன். வாரேன் வாரேன் வாரேன். என்ன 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 தமிழ்மா, ஏன் நீ செகண்ட்ல லைவுக்கு வரல? நீ இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா? ஓ செகண்ட் ஐடியில டுகெதர் லைவ் போட்டேன், நீ ஏன் வரல? இப்பயும் டுகெதர் லைவ் தாண்டி போட்டிருக்கேன், வா. பாப்பா எப்படி இருக்கா? நிஷோ தமிழ் வெளி வணக்கம் சொல்றாங்க. ஏ கடகடன் லைட்டை தட்டி விடுங்கப்பா. இதுல லைவ் போடவே மனசே விருப்பமே இல்லை, வியூஸே போக மாட்டேங்குது. நிஷோ ஹாய் ஹாய். சாப்பிட்டீங்களா நிஷோ? இருங்க இருங்க வாரேன். சாரி அக்கா, லைவுக்கு வாங்க அக்கா, வாரேன். இப்ப நீ லைவுக்கு வந்திருக்கீல, மேல டுகெதர் லைவா? நல்லவனா இருந்து கெட்டவனா மாறிடுச்சு அந்த பஞ்சு. ஓ அப்படிங்களா? அவரால நீங்க பாதிக்கப்பட்டவங்களா? ஏ என் தங்கம் வந்துருச்சு. பாப்பாக்கு கொஞ்சம் பரவாயில்ல அக்கா, இருமல் இருக்கு, கவனிச்சுக்கோ பாப்பாவ. கண்ணாடியில சத்தியமா பழு பெரிய சைஸ் பல்லாதான் இருக்கு. நான் இவ்வளவு அதை கவனிக்கவே இல்லை, பல்லு பெருசா இருக்குன்னு. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து பல்லு. எங்க கிளம்பிட்ட?
நான் வந்து கடைக்கு வந்து ஷாப்பிங் வந்திருக்கேன்.
ஷாப்பிங் வந்திருக்கியா? லீவா அன்னைக்கு?
லீவு தான்.
சரி, ஓகே.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டியா?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நான் சாப்பிட்டேன். பழைய சோறு. பழைய சோறு, ஊறுகாய், சேமிச்ச மத்தியானம் லேட்டா தான் சமைக்கணும்.
ஐ ஐஸ் பிரியாணியா?
சாமிக்கு பொங்கல் வச்சேன்டா, அது இருக்குது. அப்ப காலையில எல்லாம் சமைச்சோம்னா அப்படியே நைட் வரைக்கும் கிடக்கும். அதனால மத்தியானத்துக்கு தம்பி கன்னியாகுமரி வரைக்கும் போயிருக்கான், அதனால லேட்டா சமைச்சுக்கலாம். நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
நமக்கு பல்லு பெருசா இருக்கா ஒண்ணும் பிரச்சனை இல்லடா, மூஞ்சியே பெருசாதான் இருக்கு. சோ பல்லுக்கு அதுக்கு சம்பந்தம். நான் பத்தியா, நான் மேக்சிமம் வந்து
ஏய், உன்னால எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ அசிங்கப்படுத்த.
ஏய், இங்க பாரு, நான்லாம் நிஜமாவே ஸ்டாண்ட வந்து தள்ளிதான் வச்சுக்குவேன். கிட்ட சம்பந்தமா பெருசா இருக்குதா, தூரம் கொஞ்சம் மூஞ்சி கொஞ்சம் சின்னதா தெரியும். அது
கமெண்ட் போடுங்கப்பா, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமா.
அம்மா பாப்பாவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல அக்கா, இருமா. பஞ்சு ரெடி போட்டு வந்திருக்காங்க. Okay sister, all the best. தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா, thank you. Wow, very beautiful girl.
தாத்தா.
Laddu அது கிடையாது, அது பஞ்சு கிடையாது லட்டு, அது ஃபேக் ஐடி, அது ஃபேக் ஐடி.
ஓகே டார்லிங், யாராவது ஜாயின்.